அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இறைவன் மிகப்பெரியவன். பிறை 6 இன்றைக்கு குரானில் வரக்கூடிய நாம் பார்க்கக்கூடிய உயிரினம் ஹுதுஹுது பறவை. ஹுதுஹுது அப்படிங்கிற பெயரை முத முதல்ல கேள்விப்படும் போது நான் தெரியப்படுத்தியது எனக்கு இன்னும் நினைவிருக்கிறது. என்ன காய்ச்சல் வந்தா ஒரே ஹுதுஹுதுன்னு வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவோமே, அப்படி ஒரு பறவைக்கு பெயரா என்று கேட்ட பொழுது அந்த பறவைக்கான விளக்க பெயர்கள் குரானிலேயே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த பறவையை இன்றைக்கு என்னவாக அழைக்கிறோம் என்று தப்சீரில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த பறவைக்கு இப்போது நாம் வைத்திருக்கக்கூடிய இப்ப பரவலாக அழைக்கக்கூடிய பெயர்கள் கொண்டலாத்தி பறவை. விக்கிபீடியாவில் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி, மரக்கொத்தி பறவைகளில் உட்பெக்கர் என்று சொல்லக்கூடிய பறவை இனத்தில் ஒரு பறவை. அந்த குதுகுது பறவை அப்படிங்கிறது அரபியில அதனுடைய பெயராக இங்கு சொல்லப்படுகிறது. குதுகுது பறவை என்று சொல்லக்கூடியதற்கு கொண்டலாத்தி, கொண்டை கிளாறு, கொண்டைச்சி அப்படின்னு பலவிதமான பெயர்கள் இருக்குது. விரியக்கூடிய கொண்டையை கொண்டது, மெலிதான நீண்ட அலகை உடையது, உடலின் மேற்பகுதியில் மஞ்சளும் பழுப்பும் கலந்த நிறத்தை அது கொண்டிருக்கிறது. கருப்பு வெள்ளை பட்டைகளையும் கொண்ட பறவையே இந்த ஹுதுஹுது பறவை என்று இங்கு சொல்லப்படுகிறது. இது பல்வேறு நாடுகள்ல பல்வேறு தட்பநிலைகள்ல வாழ்கிறது. இந்த பெண் ஹுதுஹுது பறவையை பற்றி இங்கே நமக்கு தப்சீர்ல விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, பாறைகள், மரங்கள், சுவர்கள் ஆகிய இடங்களில் கூடு கட்டி வாழ்கிறது. பெண் ஹுதுஹுது பறவை 5 முதல் 7 வரைக்கும் முட்டைகளை இடும். பெண் ஹுதுஹுது பறவை முட்டையை அடைகாக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த பறவைக்கு ஆண் ஹுதுஹுது பறவை உணவளிக்கிறது என்கிற செய்தியோடு இங்கு இந்த தகவல்கள் நிறைவடைகிறது. பறவைகளுக்கு இருக்கிற கரிசனம் கூட இங்கே இருக்கக்கூடிய கணவன்மார்களுக்கு இருப்பதில்லை. பறவைகளுக்கு இருக்கக்கூடிய பேணுதலான உணர்வு கூட இங்க இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இருப்பதில்லை பல இடங்களில் என்ற தகவலையும் கூடவே சேர்த்து நம்மால் உணர முடிகிறது. அடைகாக்கக்கூடிய பறவைக்கு உணவளிக்கக்கூடிய ஆண் பறவை இந்த ஹுதுஹுது பறவை என்கிற பறவை. திருக்குரானில் இது குறித்து என்ன சொல்லப்படுகிறது? சுலைமான் நபி அவர்களினுடைய செய்திகள் அதிகம் வரக்கூடிய எறும்புகள் என்கின்ற அத்தியாயத்துல ஹுதுஹுது பறவை பற்றி ஒரு பெரிய பகுதி விளக்கப்பட்டிருக்கிறது. பறவைகள் பேசக்கூடிய ஆற்றலை அறிந்தவராக சுலைமான் நபி இருந்தார். இறைவன் அந்த ஆற்றலை சுலைமான் நபிக்கு தந்திருந்தார்கள். அப்போது பறவைகளை சந்திப்பதும் பேசுவதும் அவருக்கு வழக்கம். இந்த ஹுதுஹுது என்ற பறவை நீர் எங்கே இருக்கிறது, நிலத்தடி நீர் எங்கே மேலே இருக்கிறது, இங்கே பள்ளத்தை தோண்டினால் தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம் என்று நிலத்தடி நீரை கண்டறிந்து வந்து சுலைமான் நபிக்கு அறிவிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்திருக்கிறது. பிறகு அங்கு பள்ளம் தோண்ட சொல்லி அங்கிருந்து நீரை எடுத்துக்கொள்வார்கள் என்கிற தகவலை நமக்கு இங்கே பார்க்க முடிகிறது.
ஒரு நாள் பறவைகள் எல்லாம் வந்து அட்டண்டன்ஸ் கொடுத்திருக்கும் போது ஹுதுஹுது பறவையை மட்டும் காணல. இப்போ சுலைமான் நபி எங்கே ஹுதுஹுது பறவையை என்னால் பார்க்க முடியவில்லையே, அது எங்கு போனது என்று நான் அதனுடைய கழுத்தை அறுத்து விடுவேன் அப்படின்னு கோபமாக சொல்லக்கூடிய செய்தி திருக்குரானில் தொடர்ச்சியாக வருகிறது. சுலைமான் நபி அந்த ஹுதுஹுது பறவையை தூது செய்தியை அனுப்பக்கூடிய ஒரு கருவியாக பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வருது. உலகத்தையே ஆட்சி செய்த மன்னர்களின் பட்டியலில் சுலைமான் நபி அவர்களும் இடம்பெற்றிருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். அப்படி ஒரு அரசியை பற்றி அது அறிந்து கொண்டு வந்து சொல்லுகிறது. சபா நாட்டினுடைய ஒரு அரசி, அந்த அரசியினுடைய பெயர் பில்கிஸ். அந்த அரசியினுடைய தன்மைகளை பற்றி அவர்கள் எல்லாம் சூரியனை வணங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று அவரையும் அவருடைய சமூகத்தை பற்றியும் செய்தியை கொண்டு வந்து சுலைமான் நபியினிடம் சொல்லுகிறது. பிறகு இங்கிருந்து மறுபடியும் தூது செய்தி, ஏக இறைவனை ஏற்றுக்கொள்ள சொல்லி, என்னிடம் வந்து சரணடைந்து விட சொல்லி சுலைமான் நபி அவர்களிடம் இருந்து தூது செய்தி அனுப்பப்படுகிறது. இந்த ஹுதுஹுது பறவை அந்த தூது செய்தியை எடுத்து செல்லுகிறது. அப்படி எடுத்து செல்லுகிற போது அந்த அரசி அன்பளிப்பை அனுப்புகிறார்கள். அன்பளிப்பை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நான் மயங்க மாட்டேன் என்று சுலைமான் நபி அறிவிக்கிறார்கள். பிறகு ஒரு கடிதத்தை கொண்டு போய் கண்ணியமான, நமக்கு தப்சீர்லயே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஹுதுஹுது பறவையை பற்றி மிக அருமையான ஒரு அழகான தலைப்பை தந்திருக்கிறார்கள். களிமா சொல்லுகிற ஹுதுஹுது பறவை என்ற செய்தி இங்கு தரப்பட்டிருக்கிறது. களிமா, அந்த ஹுதுஹுது பறவை கலிமாவை சொல்லி தந்திருக்கிறது. யாருக்கு? அந்த அரசிக்கு. அப்ப ஹுதுஹுது மொழிந்த கலிமா அப்படின்னு இங்க நமக்கு வரக்கூடிய 26வது வசனம், அல்லாஹ் அவன்தான், அவனை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் மகத்தான அரியணையின் அதிபதி ஆவான் என்று கொண்டலாத்தி கூறியது. கொண்டலாத்தி பறவை நன்மைக்கு அந்த அரசியை, அந்த சமூகத்தை தூது செய்தியை கொண்டு போய் நன்மைக்கான வேலையை செய்கிறது, தீமையை தடுப்பதற்கான வேலையை செய்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது கண்ணியமான கடிதத்தை கொடுத்து அனுப்புகிறார் சுலைமான் நபி அவர்கள். அன்பளிப்புக்கு மயங்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு மிக அழகான ஒரு செய்தியை இங்கே நமக்கு திருக்குரான் எடுத்து வைக்கிறது. கடிதம் எழுதுதல் என்கிற விடயம் இன்றைக்கு மறைஞ்சு போச்சு. எல்லாமே மொபைல், எல்லாமே வாட்ஸ்அப், எல்லாமே ஜிமெயில் என்று எல்லாமே கரண்ட்ல இருக்கக்கூடிய எழுத்துக்களாக மாறி போச்சு. விரல் எடுத்து உட்கார்ந்து பேப்பர் பேனாவை எடுத்து எழுதக்கூடிய என்ற வழக்கம் மறைந்து போய்விட்ட காலத்தில் தூது செய்தியாக அனுப்புவதற்கு ஹுதுஹுது பறவையை பயன்படுத்தினார்கள்.
அந்த கடிதத்தில் இருந்த செய்தி இதுதான். நிச்சயமாக இது சுலைமானிடமிருந்து எழுதப்படுகிறது. அந்த அரசி மற்றவர்களுக்கு வாசிச்சு காட்டுறாங்க. அளவிலா அருளாளன் நிகரிலா அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால் என்னை நீங்கள் மிகைக்க எண்ணாதீர்கள், அடிபணிந்து என்னிடம் வந்துவிடுங்கள். இக்கடிதம் இறைத்தூதர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து வந்துள்ளது என்பதை உடனே எல்லோரும் புரிந்து கொண்டார்கள். அப்போ நிச்சயமாக இது சுலைமானிடமிருந்து எழுதப்படுகிறது அப்படின்ட்டு எவ்வளவு அருமையான செய்திகளை சுருக்கமாக, தந்தி என்ற ஒரு வழக்கம் நமக்கு இருந்தது. இப்போது அந்த தந்தி முறைகள் எல்லாம் முற்றிலுமாக இல்லை. ஆனால் எவ்வளவு சுருக்கமாக தூது செய்திகளை சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள் அப்படிங்கிற ரத்தின சுருக்கமாகவும் பொருட்செறிவு நயமும் உடையதாக இருந்தது அந்த கடிதம். கண்ணியமான அழைப்பை விடுக்கக்கூடியதாக அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நான் இந்த நாட்டினை அழித்து விடுவேன், போர் தொடுத்து விடுவேன் அப்படின்லாம் சொல்லாம மிக கண்ணியமான அழைப்பு. அந்த கண்ணியமான அழைப்புக்கு கலிமாவை மொழிந்து அந்த ஹுதுஹுது பறவை உதவி இருக்கிறது அப்படிங்கிறதான். இதுல ரெண்டு முக்கியமான விடயங்களை நம்ம பார்க்கணும். அந்த கலிமாவை மொழிந்த ஹுதுஹுது பறவை கூட தூது செய்தியாக இருந்து ஒரு சமூகத்தையே இஸ்லாத்துக்கு கொண்டு வருவதற்கு பாடுபட்டிருக்கிறது. நாம் எங்கே தூது சென்றோம், நாம் யாரிடத்தில் கலிமாவை ஏற்றி வைத்தோம், நாம் எத்தனை பேரை இந்த நேர் வழியை அடைவதற்கு, இந்த வெளிச்சத்தை அடைந்து கொள்வதற்கு நாம் வழிகாட்டி இருக்கிறோம் அப்படிங்கிற செய்தியை ஒரு பறவையோடு ஒப்பிட்டு நாம் நம்மை கேட்டுக்கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். இதுதான் இந்த ஹுதுஹுது பறவை இன்றைக்கு நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய படிப்பினை. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய ஒரு தகவலும் இந்த ஹுதுஹுது பறவையோடு இணைத்து நமக்கு தரப்படுகிறது. இப்னு அப்பாஸ் அவர்களோடு தொடர்ந்து ஒருவர் மல்லு கட்டி வம்பிழுக்கக்கூடிய ஒருவராகவே இருக்கிறார். அப்படி ஒருவர் வந்து இன்னைக்கு நீங்க வசமா மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொல்லுகிறார்கள். என்னவென்று கேட்கும் போது ஹுதுஹுது பறவை நிலத்தடி நீரை கண்டுபிடித்து சுலைமான் நபிக்கு சொன்னதாக வசனம் இருக்கிறதே, நீங்கள் வசமாக மாட்டிக்கொண்டீர்கள். என்னவென்று கேட்டபோது அவர் சொல்லுகிறார், சிறுவன் ஒருவன் அதை பிடிக்க பொறி ஒன்றில் தானியங்களை போட்டு அந்த பொறியின் மீது மண்ணை தூவி விடுகிறான். அப்போது அந்த தானியங்களை உண்ண ஹுதுஹுது என்று அந்த பறவை வருகிறது, பொறியில் மாட்டிக்கொள்கிறது. சிறுவன் அதை பிடித்து விடுகிறான். தனக்கு பொறி அடியில் வைக்கப்பட்டிருக்கிறது, அதில் தானியங்கள் தூவப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு வக்கற்ற இந்த ஹுதுஹுது பறவை ரொம்ப ஆழத்துல இருக்கிற தண்ணியை கண்டுபிடிச்சு இங்க நிலத்தடி நீர் இருக்குது என்று நீ சொல்லுவதாக நீங்கள் சொன்னால் அதை நான் நம்ப முடியுமா என்று கேட்கிறார்கள். அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, உமக்கு அழிவுதான், விதி இறங்கிவிட்டால் கண் குருடாகிவிடும், முன்னெச்சரிக்கை பறந்துவிடும் என்று உமக்கு தெரியாதா என்று கேட்டார்கள். பொறியில் சிக்கிக் கொள்வதற்கு விதிதான் காரணம். அப்படி விதி என்று ஒன்று வந்துவிட்டால் கண் குருடாகிவிடும், முன்னெச்சரிக்கைகள் எதுவும் பறந்துவிடும் என்று உனக்கு தெரியாதான்னு கேட்கிறாங்க. பிறகு சம்பந்தப்பட்ட அந்த மனிதர், அல்லாஹ்வின் மீது ஆணையாக இனிமேல் குர்ஆனில் எந்த விஷயத்தை பற்றியும் உம்மிடம் ஒருபோதும் தர்க்கம் செய்ய மாட்டேன், வீண் விவாதம் செய்ய மாட்டேன்னு சொல்லி உறுதி கொடுத்துட்டு போறதாக ஒரு செய்தியும் வருகிறது. அப்படி இந்த ஹுத்ஹுத் பறவை பற்றிய பல ஹதீதுகள் நமக்கு கிடைத்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 பறவைகளை கொல்லக்கூடாது என்று அறிவித்திருந்தார்கள். ஏன் அப்படின்னா, நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் செய்யக்கூடிய பல விடயங்கள் அவற்றுக்குள் அறிவிப்பாக தரப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 வகை உயிரினங்களை கொல்ல தடை விதித்தார்கள். 1 எறும்பு, 2 தேனி, 3 கீச்சாங்குருவி, 4 இந்த கொண்டலாத்தி என்று சொல்லப்படக்கூடிய ஹுத்ஹுது பறவை. இந்த 4ஐயும் கொல்லக்கூடாது என்று அவர்கள் தடை விதித்திருந்தார்கள். கொண்டலாத்தி பறவை நன்மையை விதைப்பதற்கும் தீமையை தடுப்பதற்கும் அல்லாஹ் ஒருவனையே வழிபடுவதற்கும் அழைப்பு விடுத்ததாக இருந்ததால் இந்த மாதிரி அதை கொல்லக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டிருந்தது. இறைவன் மிகப்பெரியவன். கொண்டலாத்தி பறவையிடம் இருந்து கூட எத்தனையோ படிப்பினைகளை இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். நாம் என்ன செய்ய போகிறோம் அந்த படிப்பினையை ஏற்றுக்கொண்டு என்பதில்தான் நம்முடைய மறுமையின் வெற்றியும் இம்மையினுடைய தொடர்ச்சியும் இருக்கிறது. நாளை இன்னொரு குர்ஆனில் சொல்லப்பட்ட உயிரினத்தோடு இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். நிச்சயமாக இந்த ரமலான் நாம் நம்மை அகத்தூய்மை செய்து கொண்டு நிறைய தான தர்மங்கள் செய்து உயர்ந்த சுவனத்தின் இடத்தை பிடிப்பதற்கு பல நற்காரியங்களை செய்யக்கூடியவர்களாக ஆக்கி தரட்டுமாக. ஆமென்.